ஹலோ ஹலோ அண்ணாச்சி ஐயா, நம்ம அம்மா இன்னைக்கு காலஞ்சென்ற வாசல் இல்ல, அவங்க பெத்த மக்கள் என்னெல்லாம் சொல்லி வருவாங்க ஐயா?
என்ன
ஏ என்ன பெத்த அம்மா உங்களை நான் பவளமணி கண்டிலே, பவளமணி கண்டிலே.
என்ன பத்த வள்ளியம்மா பவளமணி கட்டில வேலமணி கட்டிலே.
என்ன பெத்த அம்மா உங்களை படுத்திருக்கார் என்ன இருந்தேன், என்ன பெத்த அம்மா நான் படுத்திருக்கார் என்ன இருந்தேன்.
என்ன பத்த பாகமல் அம்மா நீங்க படுத்திருக்காரு, நீங்க படுத்திருக்காரு நீ இருந்தா.
நீங்க படுத்து முழிக்கலையே, என்ன பெத்த அம்மா படுத்து முழிக்கலையே.
என்ன அம்மா நீங்க படுத்து மொழிகளே தாய்மொழி என்ன பத்த மாகாங்க படுத்து மொழிகளையே.
என்ன பெத்த அம்மா உங்களை அந்த பகவான் அழைத்துட்டானோ, என்ன பெத்த அம்மா உங்களை பகவானோ அழைத்துட்டானோ.
என்ன பெத்த அம்மா அந்த மாமா நிலத்துட்டானோ, என்ன பெத்த மாதா அந்த செட்டி ஜோதிக்குள்ள பகவான் நிலத்துட்டானோ.
உங்களை துளசி மணி கட்டிலே, துளசி மணி கட்டிலே.
அம்மா துளசி மணி கட்டிலே, துளசி மணி கட்டிலே.
என்ன பெத்த அம்மாவை தூங்குதாக எண்ணிருந்தா, என் அம்மாவை தூங்குதாக எண்ணிருந்தா.
என்ன பெத்த வள்ளியம்மா அம்மாவை தூங்குறாங்க என்ன இருந்தா, தூங்குறாங்க என்ன இருந்தா.
என்ன பெத்த அம்மா உங்களுக்கு தூக்கம் தெரியலையே, என்ன பெத்த அம்மாவுக்கு தூக்கம் தெரியலையே.
அம்மா பாதுமுள்ள அம்மா நீங்க உங்களுக்கு வெளியலையே.
என்ன பெத்த அம்மா நீ பெத்த மக்களுக்கு துயரம் வந்து சேர்ந்துருச்சு, நீங்க பெத்த மக்களுக்கு துயரம் வந்து சேர்ந்துருச்சு.
என்ன பெத்த வள்ளியம்மா அம்மா செல்ல மக்களுக்கு நேரம் வந்து சேர்ந்துருச்சு, நீ பத்த சின்ன மக்கள் கட்டி மக்களுக்கு நேரம் வந்து சேர்ந்துருச்சு.
ஏமா காசிமணி கட்டில, காசிமணி கட்டில.
என்ன பெத்த அம்மா நீ காசிமணி கட்டிலே, காசிமணி கட்டிலே.
என்ன பெத்த அம்மா உங்களுக்கு கண்ணுரகம் இருந்தேன், கண்ணுரகம் இருந்தேன்.
நீ என்ன பெத்த அம்மா நீ கண்ணுறக்கம் என்ன இருந்தோம், வள்ளியம்மா அம்மாளுக்கு நீ கண்ணுறக்கம் என்ன இருந்தோம்.
எம கண்ணூரக்கம் தெளியலையே தாயார மாதாவே,
கண்ணுறக்கம் தெளியலையே என்ன பெத்த அம்மாலே.
என்ன பெத்த அம்மாவுக்கு கண்ணூரக்கம் தெளியலையே தாயாரம்மா தாயாரே.
என்ன பெத்த மாதாவுக்கு கண்ணுறக்கம் தெரியலையே என்ன பெத்த அம்மாலே.
நீங்க வந்த மக்களுக்கு தாயாரம்மா தாயாரே.
நீங்க மக்களுக்கு என்ன பெத்த அம்மாலே.
அவள வந்த மாயமன்ன தாயாரம்மா மாதாயே,
எவ்வளவு வந்த அம்மா என்ன தயாரு மகளே,
கவலை வந்த மாயமன்ன தாயாரம்மா மாதாயே.
எவ்வளவு வந்த அம்மா என்ன பெத்த அம்மாலே.
தாயார் அடிங்க தாயாரமாதாவே
தாயாரடிங்களம்மா தயாரே மதாவே
தாளம்பு பந்தலிலே தயாரமாதாவே
தாளம்பு பந்தலில தாளம்பு பந்தலில என்ன அம்மாவே
கூடி அடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே
முடியடிங்களம்மா இனப்பத்த மாதாவே
ஒரு தோழ வந்ததில தாயாரம்மா மாதாவே
குருத்தோல அம்மளுக்கு குருத்தோல பந்தலில தயாரே மாதாவே
ஆத்துக்குள்ள கம்பு வெட்டி தாயாரம்மா மாதாவே
ஆட்டுக்குள்ள கம்பு வெட்டி என்ன பெற்ற அம்மாலே
ஆத்துக்குள்ள கம்பு வெட்டி தாயார மாதாவே
ஆட்டுக்குள்ள கம்பு வெட்டி என்ன பெற்ற அம்மாலே
அருவங்குடி வந்ததுதான் தாயார மாதாவே
அருவங்கொடி அம்மளுக்கு அருவங்கொடி வந்தல்லிட்டு தயாரு மாதாவே
அருவங்குடி அந்த அருவங்குடி பந்தலில தயார மாதாவே
அருவங்கொடி அருவங்கொடி வந்தலிலே என்ன பெற்ற அம்மாலே
அரும மக்க வாடி நின்ன தாயாரம்மா தாயாரே
அரும மகவாடி நின்னு என்ன பெற்ற அம்மாலே
அரும மக்க வாடி நின்ன தயார மாதாவே
அரும மக்க வாடி நின்னு என்ன பெற்ற அம்மாலே
குளத்துக்குள்ள கம்பு வெட்டி தாயாரம்மா தாயாரே
உலகுள்ள வெட்டி நம்ம அம்மாலே
பாவங்குடி பந்தலிட்ட தாயாரம்மா தாயாரே
கோவங்கொடி வந்துள்ளிட்டு நம்ம அம்மாலே
பாவங்குடி பந்தலில தாயாரம்மா தாயாரே
கோவங்கொடி அந்த கோவங்கொடி வந்தலில நம்ம அம்மாலே
குழந்தை மக்க நின்னாலேதான் தாயாரம்மா தாயாரே
குழந்தை மகன் நின்னாலுதோ என்ன பெற்ற அம்மாலே
என்ன பெத்த அம்மா நான் குழந்தை மக்க நின்னாலேதான் தாயாரம்மா தாயே
நான் குழந்தை மக குழந்தை மகன் நின்னாலுதோ தயாரு மதாவே
வாழ கொலை எடுத்து வாழ கொலை எடுத்து தயாரமாதாவே
வாழ கொள்ளை இருந்து வாழ கொள்ளை இருந்து என்ன பெற்ற அம்மாலே
நான் வாசப்பந்த அலங்கரித்தான் தயாரமாதாவே
வாழ வந்த வாழ வந்த அலங்கரிது என்ன பெற்ற அம்மாலே
வாசல கடந்து விட தயாரமாதாவே
வாழல அம்மளுக்கு வாழல கிடந்து விட தயாரு
மத்த மக்க நின்னாலேதான் தயாரமாதாவே
உலக மக்க நின்னாலுதோ என்னம்மா தாயாரே
மத்த மக்க நின்னாலேதான் தாயாரமா தாயாரே
உலக மக்க நின்னாலுதோ என்ன பெற்ற அம்மாலே
தென்ன கொலை எடுத்து தயாரமாதாவே
தென்னங்குள்ளி எடுத்து என்ன பெற்ற அம்மாலே
தென்னங்கோலை எடுத்து தயாரமாதாயே
தென்னங்குள்ளி அம்மால
திருமறித்து இந்த திருமறித்து வந்தல்லிட்டு தயார மாதாவே.
திருமருது அடலுக்கு திருமருது ஐயா திருமருது வந்து நின்று அம்மாவே.
தெருவ கடத்து விட தெருவ கடத்து விட தயார மாதாவே.
திருவ கடத்தீர திருவ கடத்தீர என்ன அம்மாலே.
மக்க நின்ன தாயாரே மாதாவே.
செல்லம்மக்க
செல்லமக்க செல்லமக்க நின்ன வண்டி செல்லமக்க நின்னதுதான் தாயாரே மாதாவே.
செல்லம்மக்க ஏதாயி செல்லம்மக்க நின்னாலே என்ன அம்மாலே.
கதிரோடு வாழ வேண்டி தாயாரம்மா மாதாவே.
கதிரோட வாழ வேண்டி தாயாரம்மா மாதாவே.
கவரிமான் பந்தலில தாயாரம்மா மாதாவே.
கவரிமான் பந்தலிட்டு என்ன அம்மாலே.
கவரி மாமந்தலில தாயார சூப்பர் அதான்
கவரிமான் பந்தலில கவரிமான் பந்தலில என்ன தாயார.
கட்டி மக்க நின்னழுத தாயாரே மாதாவே.
கட்டி மக அம்மா கட்டி மக நின்னாலுதான் தாயார மாதாவே.
போடு போட வாழ வெட்டி தாயார மாதாவே.
போடு வாழ வெட்டி நம்ம
திருவாழ வந்த சூப்பர் ஏ அப்பா ஏ அப்பா அரே வராதா திருவாழ கொடி முருக ஆட்டத்தோடு திருவாழ வந்ததில தாயார மாதாவே.
ஜிதிவாலை ஜிதிவாலை மந்தலில
செல்ல மக்க நின்னுத தாயார மாதாவே.
செல்லம்மக்க கட்டி மக நின்னாலுதான் தயார மாதாவே.
செல்ல மக்க நின்னாலுதான் தாயார மாதாவே.
செல்லம்மக்க நின்னாலுதான் என்ன அம்மாவே.
என்ன பெத்த அம்மாளுக்கு தாயார் அடிக்கலமா தாயாரம்மா மாதாவே.
தாயாரடி தலைமை தாயாரம்மா மாதாவே.
தட்டி போல பந்தலில தாயாரம்மா தாயாரு.
தட்டி மலை வந்தலில தாயாரம்மா தாயாரே.
எட்டு மாலைக்கு எங்க தாயாரம்மா மாதாவே.
எட்டு மலைக்கு என்ன அம்மாலே.
இளதண்ணி பூஞ்சோலையா தாயாரே மாதாவே.
இளவண்ணி அம்மலது இளவண்ணி முதலைய தயார மாதாவே.
எடுத்து கொடுப்போம் எடுத்து கொடுப்போம் தாயார மாதாவே.
எடுத்து கொடுப்போம் என்று எடுத்து கொடுப்போம் என்று நம்ம அம்மாலே.
இடிமருந்த இடிமருந்த வீட்டானோ தாயாரே மாதாவே.
இடிமருந்த யாவ இடிமருந்த வீட்டான தாயார மாதாவே.
10 மாலைக்கு எங்க தாயார மாதாவே.
10 மலைக்கு தாயார மாதாவே.
பலதண்ணி பூஞ்சோலையா தாயாரே மாதாவே.
பார்த்து கொடுப்போம்னு பார்த்து கொடுப்போம்னு தயார மாதாவே.
பார்த்து கொடுப்போம் என்று பார்த்து கொடுப்போம் என்று
சண்டால ஏமனமே தயார மாதாய்.
சண்டாளையவனுமே
பச்சனாகி பச்சனாகி தூவிட்டானா தாயரமாதாயே. பச்சனாவி தூவிட்டானா தாயாரமா தாயாரே.
அம்மா
கணித பலமெடுத தாயாரமா தாயாரே.
கணிந்த பள்ளம் எடுத்து
கணித நல்ல பலமெடுது நாங்க பலமெடுது.
கணிந்த பலமெடுத்து பலமெடுத்து
காலையில வண்டி ஏறி வண்டி ஏறி வண்டி ஏறி
காலையில வண்டி ஏறி வண்டி ஏறி
உங்களை காண்பதற்கு காண நல்ல வரணுமானா வரணுமானா எப்ப வரணுமானா.
உங்களை பார்ப்பதற்கு வரணுமான எம்மா வரணுமான வரணுமான
உனக்கு காகம் நல்ல குருகாடு எம்மா குருகாடு.
குருகாடு குருகாடு அம்மா குருகாடு
கருமலையும் முன்ன கருமலையும் முன்ன வரும் முன்ன வரும்.
கருமணலோ கருமணலோ வள்ளியம்மா அம்மா கருமணலோ முன்னே வரும் முன்னே வரும்
நான் கருமலைய தாண்டுவேனா நான் தாண்டுவேனா.
செல்ல மக நாங்களுமே கருமலையில தாண்டுவோமோ தாண்டுவோமோ
கண்ணகியால காண்போமா காண்போமா.
கண்ணகியால் தாண்டுவோமோ தாண்டுவோமோ
காண்பதற்கு கிடைக்கலையே அம்மாவை கிடைக்கலையே.
வள்ளியம்மா அம்மாவையும் காண்பதற்கு கிடைக்கலையே கிடைக்கலையே.
பலத நல்ல பலமெடுது பலமெடுது எம்மா பலமெடுது.
வள்ளியம்மா அம்மா பழுத்த நல்ல பழமெடுது பழமெடுது
10 மணி வண்டி ஏறி நான் வண்டி ஏறியா
அம்மா திருமணி வண்டி ஏறி அம்மா வண்டி ஏறி
உங்களை பார்ப்பதற்கு வரணுமானா எம்மா வரணுமானா.
பார்ப்பதற்கு வரணுமான அம்மா வரணுமான
பட்டணங்கள் ரொம்ப தூரம் எம்மா ரொம்ப தூரம்.
வட்டணங்கள் ரொம்ப தூரம்
பட்டணங்கள் ரொம்ப தூரம் ரொம்ப தூரம்.
ரொம்ப தூரம்
என்ன பெற்ற அம்மா அம்மா, அம்மா.